அம்மா தாயே, மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நீ மறுநாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உறுதி மேலும் தானொலிக்கே சித்தாங்கி ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்டே எனங்கால ஈஸ்வரியே
ஆத்தாளே அழைக்கின்றே ஆடி வந்திடம்மா.
ஆடி வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே
மேல் மலையனூர் எங்காளியே மாக்காளி திருப்புலியே.
வாடியம்மா எங்க குலக்காக்கும் தேவியம்மா அம்மம்மா
மலையனூர் எங்காளியே மாக்காளி திரிசூலியே.
தாயே சித்தாங்கி ஆடை கட்டி தாயே
செங்கிறதம் மீது
சித்தாங்கி ஆடை கட்டி தாயே சிங்கரத ஈடேறி தேரோட வீதியிலே தாயே ஓடோடி வந்திடம்மா அம்மம்மா.
அந்தரிய சுந்தரியே அகிலாண்ட ஈஸ்வரியே அந்தரிய
எங்க அங்காள ஈஸ்வரியே வாடியம்மா எங்க குலக்காக்கும் தேவியம்மா அம்மம்மா மலையனூர் தாயே
மலையனூர் எங்காளியே மாக்காளி திரிசூலியே. அம்மா புரதம் தேவி அம்மா அம்மா மலையனூர் எங்காளியே.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா என் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே நீ அசைந்து வரும் மாரியம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரி. திருவிளக்கின் தாயே
திருவிளக்கு ஒளியில் தாயே திருவாக்கு சொல்லிடம்மா,
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மக்கள் குறை சொல்லிடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, எங்க மக்கள் குறை தீர்த்திடம்மா,
மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
மாங்கல்யம் காத்திடம்மா, எங்க மக்கள் குறை தீர்த்திடம்மா. ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா
மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, பொய் சொல்ல வாழியம்மா, புலகம் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
தாயே கருமாரி அம்மா, உன்னையே வணங்குகிறோமே. எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை, எங்களுக்கு ஏமா இப்பேற்பட்ட தண்டனை? எங்கு சென்றாலும் எங்களை கேவலமாக பேசுகின்றார்களே, குழந்தை இல்லை என்று என்னுடைய கணவரை அவமானப்படுத்துகின்றார்களே. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த உலகத்துல நான் வாழ்வதை விட உன் பாதத்தில் என் உயிரை விட்டு விடுகிறேன். என்னை ஏத்துக்க தாயே.
கோமணவல்லி, கவலைப்படாதே. என்னையே கோரி என் ஆலயத்தை சுற்றி வந்ததால் இப்பொழுது நான் ஒரு பிள்ளை தருகின்றேன், பெற்றுக்கொள்.
அம்மா பூஜைக்கு உட்கார்ந்தாங்க. பூஜை முடிஞ்சு போச்சா இல்லையான்னு ஒரு செல்லுது. சைலண்டாக ஒரு சத்தமும் காணோம். ஓ ஓ எங்க பேணுங்கிறாங்கன்னே தெரியலையே. நான் என்ன போடுவேன்? அடா பாருங்களே, என்ன மயங்க வச்சு வந்துட்டீங்களா? அதான் விரதம் விரதம்னு உட்கார வேண்டியது. மயங்கி மயங்கி கீழே வேண்டியது, நாங்கள் தண்ணி தெளிச்சு ஏற்ப வேண்டியது. எந்த கடவுளும் வந்து விரதம் இருக்கு சொல்றது? உள்ள சாப்பிட்டு படிச்சாதான் கடவுள் கூட ஏறுவா இருக்கும். எப்படா கல்புருனுக்கு எப்படா கல்புருனுக்கு சாப்பிடலாம் அப்படின்னா சாமிக்கு அப்படி ஏறுவாகும். எப்பவுமே எல்லாம் படுகிறதுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு திருப்தியாக படுங்க, அப்பதான் சாமி கூட ஏறு ஆகும். இது போல மாங்கி மாங்கி கீழே அதிகம். அதனால தான் ஆற்றுல தண்ணி வரத்தே நின்று போச்சு. எவ்வளோ தண்ணி தெளிக்கு நான் தெரிஞ்ச தண்ணி இது வரைக்கும் யார் தெளிச்சு? பூஜைக்கு உட்கார சொல்ல நல்லா உக்காச்சியம்மா. திடீர்னு திருவண்ணாமலை மலை மாரி வந்துட்டுக்குது. ஐயோ, எவன் வந்து கிரிவாலை சுத்துவானோ, நான் என்ன பண்ணுவேன்? அந்த ஆள் ஏற்கனவே சுடுகூழு. இதை பார்த்தா நான் உன்னை என்ன சட்னி ஆக்கிடுவான், உன்னையும் சட்னி ஆக்கிடுவான். இன்னைக்கு வேற ஈசங்கிட்ட வரத்து வாங்கின்னு வந்துங்கிறாராம். என்ன நடக்கும் போதோ ஏம்மா, எப்ப நீ சமாளி, நான் போயிட்டு வரேன்.
ஆண்டவா, இது என்ன சோதனை? அந்த அம்மனை வணங்கினேன், வணக்கத்துல கீழே விழுந்தேன். எழுந்து பார்த்தா நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறேனே. இந்த விஷயம் கணவருக்கு தெரிஞ்சா ஐயோ என் நிலைமை என்ன ஆகும் என்று தெரியலையே. திடீர்னு எப்படி கர்ப்பமானு கேட்டா நான் என்ன பதில் உரைப்பேன்? நான் சொன்ன நம்ப மாட்டாரே தாயே. அம்மா, இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் இடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்லக்கூடும்? இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் இடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்லக்கூடும்? படரும் போது கொடியும் இங்கே அருந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. படரும் போது கொடியும் இங்கு அருந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது. நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது. அமுத ஊட்டம் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது. அமுத ஊட்டம் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது. இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் இடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்
இது யார் செய்த பாவம்? கோமலவல்லி, கோமலவல்லி, கோமல
எதிர்பார்த்துங்கிறேன். அவன் போன ஈசனை பார்த்தா மரத்து குத்தானா?
அவன் வரத்து கொடுக்கலாம், அவிச்சு கொடுத்து
அப்ப எப்படி குத்தான்? நல்லது, உடம்பு நல்லது சொல்லிக்கிறாரு.
எரிச்சலகலமான
முட்டை அவிச்சு தான் சாப்பிடணும், நல்லா இருக்கணும்.
எல்லாமே
நீ அங்கே இரு.
என்ன
அசைவத்தில் சைவத்தில்
ஏன் கோவப்படுறா? ரொம்ப ஆட்டு பாரு. ஆட விடாத.
அந்த பரதேசி பண்டார போய் வரம் கொடுப்பான் என்று சென்றான்.
என்ன பண்ணா?
எனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான்.
நல்லதுதாங்க. நாங்க அதுக்கு தான் போனேன்.
அவனுக்கு இருவிடியே தெரியாது.
ஆடாடா, கண்ணு தெரியாதம்மா.
தாய்
பரவாயில்ல விடுங்க, கண்ணு டிமாண்டா இருக்கான். அடுத்த ஷிஃப்ட்ல அடுத்த ஷிஃப்ட்ல ஒரு கம்முனு அவசரப்படாது, அவசரப்படுறா.
கண் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரே வார்த்தை,
ஆட கம்முனு குழந்தை கொடுக்க முடியல, ஒரே ஒரு அங்க வச்சு
இருவிழி இல்லை என்றாலும் பரவாயில்லை, என் மகனால் எனக்கு அடிவந்து சாபத்தை.
ஆ நல்லதே செத்துரு. அந்த அந்த அப்பங்கார பாயுதுங்கிறான். பிள்ளைகிட்ட ஒரு பாட்டு வாங்கி கொடுத்துட்டு குடிச்சிட்டு வந்து என்ன சாவாட்டுறா என்ன சாவாட்டுறான்னு சொல்லிங்கிறான் தெரியுமா? அவன் நல்லதுங்க, விடுங்க.
எனக்கு பிறகிற பிள்ளை குடியாரனா இருக்கணும்.
உன்னை சாவாட்டிக்கிறான்னு சொன்னேன்.
நான் எப்ப சாகவே, நீ எப்ப சமாதானம் எதிர்பார்த்தீங்க?
அட விடுங்க.
உன்னை சாவத்து நான் சாவேன்.
யாரு? சரி பரவாயில்ல, இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. அப்புறம் என்ன கொடுப்போம்?
தாய், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தால் தானே எனக்கு மரணம்.
ஆமா,
எனது மனைவிக்கு பிள்ளையே பிறாமல் விட்டு விட வேண்டும்.
அப்போ அந்த லோடு வந்து இறங்குது அது.
எந்த லோட்
ஆ இல்லை இல்லை, எங்கள் வீடு கட்டுறாங்க, செங்கல் லோடு வந்து சொல்லிட்டு ஞாபகம்லாம் சொல்லிட்டுங்க, ஞாபகம்லாம் சொல்லிட்டு.
அது எவன் கேட்கிறான்? தாய், எனது மனைவி கோமலவல்லி புறப்படு.
அம்மா அங்கே தாங்கிறாங்க. போப்பா. ஐயோ என்ன நடக்க போதும்.
அம்மா ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்ன பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு,
ஓடுகிற வண்டியோடு ஒற்றுமையே ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு,
ஓடுகிற வண்டி ஓடு ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்ன பிரிஞ்சா
என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு,
என்ன மரம் ஜாதிக்கோரு தேங்காயம் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்ச முள்ளே குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் வேறு அன்பாலே ஒன்று கூடு, சேர்வது காதல் தானே பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி எந்த கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையே ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு.
ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுர கோயில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கடப்பண்ணி ஆண்டவன் கண்ணாமூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் என்னை பாரு.
ரெண்டு மாடு.
ஓடுகிற வண்டி ஓட.
கோமலவல்லி, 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 நமக்கு பிள்ளை இல்லையே, நமக்கு ஏக்கம் இருக்கிறாயா? அந்த ஏக்கத்தை இன்றோடு மறந்துவிடு.
ஐயோ
பிள்ளை பிறந்தால் தாண்டி மரணம்.
ஆ
அந்த பிள்ளையை பிறக்காமல் விட்டு விட்டார் எனக்கு
அப்ப விநாயகர் உக்காந்துக்கிறாரு, என்ன பண்ணுவான்? அது அசமா தள்ளி உக்காந்துக்கிறான் சொல்றேன்.
அவனை உன்னைய சேர்த்து
போங்க வண்டி கொடசாதிங்க அந்த பக்கம்.
எனது மனைவி கோமலவல்லி, அவளுக்கு பிள்ளை பிறக்குமா?
ஆமா ஐயோ குடுக்காதீங்க.
பிறக்க விடுவேனா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு நடக்காது. வந்துக்கிட்டு என்ன போதும்.
கோமலவல்லி, சென்ற கணவன் வருவார் வருவார் என்று வழிமேல் விடுவித்து காக்கக்கூடியவன் இன்று மட்டும் என்ன ஒருவரும் திரும்பி இருக்கிற என்ன காரணம்?
ஐயோ துட்டு போட
காரணத்தை சொல்லு. உன் கணவர் வந்திருக்கேன்.
ஓவரா பண்றா. சார் குடிக்கிறியா? ஊரா குடிச்சாரு. நிர்வாகி ஊரு சொல்லிட்டு ரொம்ப மெதுவா ஆடு. நாளைக்கு வேற போய் ஆடணும். ரொம்ப ஆடு. நம்ம வச்சா எட்நூறுவாங்க, பொம்பளை வச்சா முந்நூறு ரூபா.
நானே பிள்ளை வேண்டாம் என்று
ஆமா ஆமாங்க, ஆம்பளைக்குன்னா ஒரு மூஞ்சி காட்டுறாங்க, பொம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறாங்க.
அது என்னடா ஆம்பளை ஓட்டா எட்நூறு ரூபாய், பொம்பளை ஓட்டா முந்நூறு ரூபாய்.
ஆம்பளைனா போதும் ஊன்றாங்க, பொம்பளைனா போதும்.
டேய், அது என்னடா முந்நூறு?
அத்தா, நீங்க அந்த சிவனை வணங்க போறீங்க, நான் கருமாரி வணங்க போனேன்.
அம்மாடி, நீங்க தான்
அந்த கருமாரி வணங்கியாதா அந்த அம்மனுடைய அருளால் நான் நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டுங்க.
மாறி போச்சுடா, மாறி போச்சுடா, மாறி போச்சுடா.
கருமாரியா?
ஆனா பாய்ங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு முன்னே ஆம்பளைங்க தான் பொம்பளைக்கு குழந்தை கொடுத்துருந்தாங்க.
அப்பா
இப்போ பொம்பளையோ பொம்பளை குழந்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்பளைங்களா வேலை இல்லை, வாங்க தூ மாடி செத்தலாம். வாங்க வாங்கம்மா, இனிமேல் நமக்கு வேலை கிடையாது.
ஆம்பளை சாவணும், அவளுங்களை சாவடிக்கிறா போல.
அதான் வேலை இல்லை. அட பாய்ங்களே,
உன் கருமாரி பிள்ளை கொடுத்தா நீ வாங்கிக்கியா?
ஏவா இதெல்லாம் கூட நடக்குதா நாட்டுல?
உன் கணவன் பிள்ளை கொடுத்தா வாங்க மாட்டேன். அவன் கருமாரி குழந்தை கொடுத்தாதான் கருவை சுமக்கிறான்.
ஆம்பளைங்களா இல்லையா?
அந்த பரதேசி பண்டார பையன் சிவன் என்ன வரம் கொடுத்தான்? நமக்கு பிறக்கும் பிள்ளையா இருவிழி இருக்காது, இருவிழி
அப்பா அப்பா அப்பா
அவனால் எனக்கு மரணம் என்று உரைத்திருக்கிறான். மரணம் என்ற போது கருவை சுமக்கலாம். நீ இந்த கருவை நமக்கு தேவையில்லை, இந்த கருவை அழித்து விடு.
என்னங்க நீங்க குழந்தை இல்லைன்னு எப்படி எல்லாம் தவ கிடந்தோம். அழகான ஒரு குழந்தை பிறக்க போகிறது. அந்த குழந்தை அழுக்குன்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது?
எனக்கு மட்டும் இதயம் இல்லையா? இறைவனையே கதி என்று இமாச்சலம் சென்றேன்.
ஆஹா
பரதேசி பையன் வரம் கொடுப்பான் என்று சொன்னான். பிறக்கின்ற பிள்ளையால் இறப்பென்று உரைத்து விட்டான். அவன் உரைத்த வார்த்தை செவிகொடுத்து கேட்ட போது இந்த பிள்ளை நமக்கு தேவையா? இக்கருவை நீ அழித்து விட்டால் பிழைத்தான், இன்னொரு பிள்ளையை நான் பெற்றுக் கொடுக்கலாம்.
ஒன்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க பாரு, இன்னொன்னு பேசி கொடுப்பாங்க.
ஆனால்
பொய்லாம் சொல்லக்கூடாது.
அப்ப நான் கையால் அவன்
அப்ப நான் அதை தான் நான் சொல்றேன். என்ன ஆனா ஒண்ணு இல்லை, நான் உப்பால மறுபடியும் பயன் பண்ணி சொல்றேன். சும்மா ஆட்டாது சும்மா. ஆ நமக்கு தான் வேலை இல்லைன்ட்டாங்க, நம்ம ஏன் இருக்கணும்?
இந்த கருவை அழித்து விடு.
வாங்க செத்துக்கலாம்.
என்னங்க நீங்க, என்னால முடியாதுங்க. சொன்ன வார்த்தை கேளுங்க.
பிடிவாத குணத்தால முடியாது முடியாது.
நீங்க செத்தாலும் பரவாயில்லைங்க.
அடி நான் செத்தாலும் அடி அப்படி இந்த உணவு நான் செத்தாலும்
ஆணையிட்டு நெருங்காதே,
நமக்கு வேலை இல்லைன்ட்டாங்களே.
அன்னையினும் பெருகாதே, ஆத்திரத்தில் அடிக்காதே, எரிமலையாய் தீண்டாதே, தீண்டாதே, தீண்டாதே.
நம்மள தீண்டக்கூடாது.
தீண்டாதே.